எல்லாருக்கும் வணக்கம். பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சில பேருக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருஷமும் நானும் குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அதே மாதிரி பலன்கள்லாம் புக்ஸ்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ படிச்சுட்டு தாங்க வர்றேன். ஆனால் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது குரு பெயர்ச்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வார பலன்களாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி எல்லா பலன்களுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது பலன்கள் தாங்க. இந்த பொது பலன் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரையும் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் மாற்றிக்கோங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களையும் மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இப்போ மாத பலன்கள்லாம் அப்லோட் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் அப்லோட் பண்ணியிருக்க அந்த மாத பலன்களையும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் ஒரு ஒரு மாதமும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்களையும் மாற்றிக்கோங்க. தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா சில பேர்லாம் நினப்பாங்க, எப்படியும் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு. அந்த குரு பெயர்ச்சி முடிந்து அடுத்த குரு பெயர்ச்சி வந்திருக்கும், அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் தான் இருக்கும். உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு எப்போவுமே நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் பொது பலன்லாம் பார்த்துட்டு அதிகமான ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி பயத்தையும் மனசில் கொண்டு போகாதீங்க. புரியுதுங்களா?
கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கும்பமில் பிறந்திருக்கவங்க இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு சில விஷயங்களில் மட்டும்தான் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்ன்றது இருக்குது. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு வீடு வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுக்குமே இந்த குரு பெயர்ச்சின்றது நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்ன்றது இருக்குது தான். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் பெட்டர் தான். இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ட்ரை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது இருந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் எதிர்பார்க்கலாம். இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்குமே எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும். தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படத்தான் செய்யும். அதனால் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நல்லா யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்கள். கும்பமில் பிறந்திருக்க எல்லாருமே பண விஷயங்களில் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பெட்டராகவே இருக்குங்க. என்ன ஒரே விஷயம்னு கேட்டிங்கன்னா பண வரவுன்றது கிடைக்கும், ஆனால் பணத்தை சேர்த்து வைக்க முடியாது. ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரியே தான் அதிகமாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது இருக்குது.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எதிர்பார்க்காத செலவு அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்துலேயும் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். புரியுதுங்களா? பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனைகள் ஏற்படாது. குடும்பத்தில் சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கவங்களோட கொஞ்சம் மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அதில் இந்த கணவன் மனைவி உறவுல எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவர் இல்லைன்னா மனைவி கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய வண்டி வாகனங்களை விற்றுட்டோ இல்லை கொடுத்துட்டோ நீங்கள் அதே மாதிரி ஒரு செகண்ட் ஹேண்டில் நல்ல வண்டி வாகனமாக வாங்கணும் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவுமே சில பேருக்கு நல்ல விதமாக அமையக்கூடத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இறை நம்பிக்கை மேலே ஒரு விதமான ஈர்ப்பு அப்படின்றது ஏற்படுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றத தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களோட குலதெய்வம் வழிபாடு அப்படின்றதையும் கொஞ்சம் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது குறையிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இந்த கோவில் குளங்களுக்கெல்லாம் போய் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது தடை தாமதங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் இந்த குலதெய்வம் கோவிலுக்கெலாம் வேண்டுதல் அப்படின்ற மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான வேண்டுதல்களையும் நிறைவேற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு பண விஷயத்துலையும் அதே மாதிரி எல்லார்கிட்டையும் பழகிறதுலையும் சரி பேசுகிறதுலையும் சரி கவனமாக இருந்துக்கோங்க. உடல் நலத்தையும் பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதை நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், இல்லை வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. டைம் எப்படி இருக்குது என்னன்றதெல்லாம் எல்லாமே பார்த்துட்டு ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் இருக்கத்தான் செய்யும்.
நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.